ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸில் காலையிலே ஒரு ஃபைட் வந்துட்டு யாருக்கு யாருக்கு ஃபைட் அப்படின்னா நம்ம கானா வினோத் அவர்களுக்கும் டாக்டர் திவாகர் அவர்களுக்கும் தான். என்னென்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம பிரவீன் ராஜ் கேட்குறாங்க, நீங்கள் என்னென்ன ஆக போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்ம எஃப்ஜே, அதுக்கப்புறம் நம்ம பிரவீன், அதுக்கப்புறம் விக்ரம், இந்த மூணு பேருமே ஒவ்வொருடைய சொல்லும் போது கானா வினோத், அதாவது கானா வினோத் வந்து அவரும் கையை தூக்கிட்டார். உடனே நம்ம டாக்டர் திவாகர் இல்லை இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக, ஏன்னா கானா வினோத் மேலே நம்ம திவாகருக்கு பயங்கரமாக கோபம் இருக்கும் போல். உடனே நம்ம கானா வினோத் கோவப்பட்டார். ஏன் அப்படி சொல்கிறீங்க, நான்காவது ஆள் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு என்ன ஆகும்னு ஆசை, அதுக்கு நீங்கள் எதுக்கு இடையில வாரீங்க, நீங்கள் எதுக்கு என்னோட இதுக்கு நான் சொல்கிறத நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் திவாகர், அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார் மேலே பயங்கரமாக கோபத்தை வெளிப்படுத்துகிறார். உடனே பிரவீன் சைலண்டாக இருங்க, ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தராக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் திவாகர் சொல்கிற, இல்லை உங்கள் மூணு பேர்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கானா வினோத் அவர்கள்ட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் சொன்னதுக்கப்புறம் நம்ம கானா வினோத் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டார். என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன இவர் ரொம்ப பப்ளிசிட்டியை தேடுறாரு, மக்கள் மத்தியில் இவர் ரொம்ப பப்ளிசிட்டியை தேடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகிட்டார். என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சண்டை போடுறது தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு இதாகவே இருக்குது. திறமை வெளிப்படுத்துகிற மாதிரி இல்லை, அவங்கள இவங்க ஒரு பொறாமையாகவும் அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய விஷயத்தை க்ரியேட் பண்ணுறது தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இந்த வாரம் வீக் ஃபுல்லாகவே இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியலை. திறமையை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா அவங்களுக்குள்ளே சண்டையை போட்டுக்கிட்டு தான் வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க மக்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா, பாய்.